பாப்பா, உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் வைஷ்ணவிங்கண்ணா.
வைஷ்ணவி. என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ட்ரிபிள் இ முடிச்சிருக்கேங்கண்ணா.
டிப்ளமோ இன்ஜினியரிங்கம்மா?
இன்ஜினியரிங்கண்ணா.
இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலைக்கெலாம் போகலைங்களா?
இல்லைங்கண்ணா, மாடு மேலே ரொம்ப உயிராக இருக்கிறதுனால வேலை கிடச்சிச்சி, அதனால போகலண்ணா.
ஏம்மா போகலையா?
ம் ஆமாம், ஆமாங்கண்ணா.
இப்போ மாடு மட்டும் வளர்த்திட்டு நீங்கள் வந்து இதை இவனை பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப உயிர் உங்களுக்கு மாடுனா?
ஆமாம், மாடுன்னா உயிருங்கண்ணா.
உங்கள் பேச்சிலே தெரியுது.
மாடுன்னு சொல்ல மாட்டோம், தம்பி.
ஆ, கூட பிறந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்களோ நீங்கள்?
ஆமாங்கண்ணா, சின்ன வயசுலேருந்தே மாடு மேலேன்னு ஆசைண்ணா.
அப்படியா? சரி சாமி. தம்பிக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? மாட்டுக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா?
அடங்காதவன்ண்ணா.
அடங்காதவனா? ஏன் அடங்காதவன் பேர் வச்சிருக்கீங்க? இவனுக்கு டிஃப்ரெண்டா இருக்க பேரு.
எங்கே எருதாட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் அடங்கவே மாட்டான், அதனால அடங்காதவன் வச்சுருக்காங்க.
ஆ, அப்படியா? இது சின்ன வயசுல இருந்து மாடு ஆசைன்னு சொன்னீங்க சாமி. இப்போ இந்த மாடு வந்து இப்போ இடையில வாங்கிட்டு வந்தீங்களா, இல்லை சின்ன வயசுல இருந்து நீங்கள் வளர்த்திட்டு இருக்கீங்களா?
இல்லைண்ணா, இது இடையில வாங்கினது தான்.
இடையில வாங்கினது தானா?
ஆமாங்கண்ணா, அறுபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே. என்ன விலைக்கு வாங்குனீங்க? அறுபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கினதா? இது என்ன சாமி, இது என்ன காளை, என்ன ரகம் இது?
காங்கேயத்துலேயே மயிலண்ணா.
காங்கேயத்துல மயிலக்காளைங்களா?
மயிலக்காக.
ஸோ இந்த சுழிலாம் பார்த்து வாங்கலாம், அதெல்லாம் பார்த்து வாங்குங்களா சாமி, இல்லை நீங்கள் டேரெக்டாக வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லைண்ணா, சுழியெல்லாம் பார்க்க மாட்டேங்கண்ணா.
ம்.
மாடுனாலே பிடிக்கும், அதனால் வாங்கிடுவோம்.
அப்படி சுழி சில பேர் சுழி பார்க்க சொல்லுவாங்களே, நீங்கள் சுழி பார்க்காம வாங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் நாங்கள் பா ஆ இல்லைண்ணா, அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? மாடுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
மாடு தாண்ணா உயிர்.
மாடு தான் உயிரா? சரிம்மா சரிம்மா சரிம்மா, ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாடு வளர்த்த ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோம்மா செலவாகுது?
ஒரு முந்நூறுரூபா ஆகுண்ணா.
முந்நூறுரூவா ஆகுதா? எப்படி இதை பராமரிக்கிறது ரொம்ப செலவாகுது? எப்படி பராமரிக்கிறீங்க?
வீட்டில் ஒருத்தனா பார்க்கறதுனால செலவு பார்க்க மாட்டேங்க.
செலவு பார்க்கும்போது பரவாயில்லையே, நல்லா இருக்கு. இப்படி பரவாயில்லம்மா, சூப்பர்மா. நீங்கள் வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
எருதாட்டத்துக்கு வளர்த்துறீங்களா?
எருதாட்டத்துக்கு ஜல்லிக்கட்டுக்குலாம் போக மாட்டீங்களா?
ஆஹா, அதெல்லாம் இல்லைங்க.
சரி, எருதாட்டத்துக்கு போறீங்களே, இப்போ அந்த மாட்டை நீங்கள் பிடிச்சிப்பாங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தம்பி, அண்ணன் தம்பி யாராவது பிடிச்சிட்டு போவாங்களா?
யார் வேணால் பிடிச்சிட்டு போவாங்கன்னா அதிகமாக நான் தான் பிடிச்சிட்டு போவேன்.
நீங்கள் தான் போவீங்களா?
ஆமாங்கண்ணா.
எருதாட்டத்துக்கு உள்ளே போகும்போது உங்களுக்கு இப்போ இவ்வளோ ஜனம் இருக்காங்களே, உங்களுக்கு எப்படி தைரியமாக நீங்கள் பிடிச்சிட்டு போறீங்க?
அதில் ஒரு கெத்துண்ணா, மாசாக இருக்கும்.
கெத்தா? மாசா இருக்குமா?
ஆமாம், ஆமாங்கண்ணா.
வீரத்தமிழச்சியா? அந்த அளவுக்கு கெத்தா?
ஆ ஆ
சரி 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 சாமி. குழந்தைங்களும் பக்கத்தில் போகிறாங்க, நானே வந்தோடனே பார்த்தேன். எப்படி ஒரு எருதுக்கு பிடிச்சிட்டு போய் நீங்கள் கோயில் விளையாட்டு காமிக்கும் போது அது எப்படி அடங்காத காளையாக மாறுது?
வெளியே கூட்டத்தை பார்த்தா மிரண்டுவானா, அடங்காதவன் ஆயிடுவான்.
அப்படி அடங் அப்போ வந்து கூட்டத்தை பார்த்து மிரண்டுறோம் அப்படின்னா அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் பிரச்சனை எதுவும் வராதாம்மா?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் வராதுங்கண்ணா.
அந்த சமயத்தில் வந்து எருதுக்கு வந்து அவங்க பயன்படுத்தி கோயில்காரங்க வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம மாட்டை இது பண்ணிடுறாங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த எருதுக்கு போனாலே உங்களுக்கு உண்ட அனுபவம் என்னம்மா? ஒரு நல்ல அனுபவம். இவனால நீ ரொம்ப பெருமைப்பட்ட நாட்கள் ஏதாவது இருக்காம்மா?
ஆமாங்கண்ணா. ஒரு ஊருக்கு எருதாட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்கண்ணா. அங்கே ரொம்ப பிரமாதமாக விளையாண்டான்.
ம்,
அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன்னு பெருமையாக சொன்னாங்க.
சூப்பர்மா.
அந்த கோயில் நிர்வாகமே கூப்பிட்டு நாட்டு மாடெல்லாம் வளர்த்தணும், உன்ன மாதிரி நிறைய பொண்ணுங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கண்ணா.
ஆ ஆ சூப்பர்மா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
சரி, இப்போ இவனால ரொம்ப பெருமைப்பட்டேன்னு சொல்றீங்க. இப்போ இவனால நீங்க ஏதாவது வருத்தப்பட்ட நாட்கள் இருக்கா?
அது ஒரு ஊருக்கு எருதாட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா வேற காளை வந்து ஆளை பாயறதுக்கு போயிருச்சு.
சரிம்மா.
அது ரொம்ப பாதுகாப்பு இல்லாததுனால அவுக்க முடியாமல் ரிட்டன் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ம் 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 அதனால ரொம்ப திருப்பி அங்கே எருதாட்டம் பண்ண முடியாமே கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
அதுதான் நான் வருத்தப்பட்டேன், பண்ண முடியாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
அப்படியாம்மா, அது ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ?
ஆமாங்கண்ணா.
உங்க தம்பிக்கு எத்தனை பல்லுமா போட்டிருக்கு?
நாலு பல்லு போட்டிருக்குதுங்கண்ணா.
நாலு பல்லு போட்டுருச்சம்மா.
ஆமாங்கண்ணா.
இது தம்பிக்கு எந்தெந்த மாதிரி தீவன முறைலாம் கொடுக்குறீங்க?
காலையில் எந்திரிச்சோன்னே தண்ணி வைப்பாங்கண்ணா, கலப்பு தீவனம் போட்டு அப்புறம் தட்டு போடுவோம்.
ம், ஓகேம்மா. ம், தண்ணி வச்சுருவீங்க.
ஈவினிங் ஒரு டைம் தண்ணி வச்சுருவோம்.
நைட்டுக்கு வைக்கோல் மாதிரி இந்த மாதிரி ஏதாவது காஞ்ச புல் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருவீங்களா?
ஆமாங்க. ஆ போட்டுருவோங்கண்ணா. க போட்டுருவோம்.
சரிம்மா. ஃபுல் டைம் மாட்டுக்கூடயே தான் இருப்பீங்களாம்மா?
ஃபுல் டே மாடு கூடயே தாண்ணா இருப்பேன். காலையில் எந்திரிச்சாலும் ஆமாம் தாண்ணா எங்கள் அண்ணா.
எந்திரிச்சாலும் மாடு தான், தூங்கினாலும் மாடு தான். உங்கள் அண்ணனாம்மா? சரி சரி.
ஆமாங்கண்ணா.
தம்பி, உங்கள் பேர் என்னப்பா?
மணிண்ணா.
மணிகண்டனா மணியாப்பா?
மணிதாண்ணா.
மணிதான்.
ஆ.
இப்போ இவரால் தான் உங்களுக்கு மாடு வளர்த்துற ஆர்வம் வந்துச்சு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா, அண்ணனால தான் எனக்கு மாடு வளர்த்தவே ஆசை வந்துச்சு.
சரிம்மா சரி. நீங்கள் வெளியே போய் மாடு பார்க்குறது வாங்குறதெல்லாம் உங்களுடைய வேலையா?
ஆமாண்ணா, பாப்பா அந்த மாடு பிடிச்சிக்கின்னு சொல்லும், அதை போய் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வேலை.
சரிண்ணா, வாங்கிட்டு வந்து கொடுத்துருவீங்களா?
ஆ
மாடு எப்படி பார்த்து வாங்குவீங்க? நீங்கள் எப்படி பார்ப்பீங்க?
மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுழி பார்ப்போம்.
சரிண்ணா.
நமக்கு இந்த சுழி பற்றி அவ்வளோ தெரியாதுண்ணா. இப்போ இந்த வியாபாரின்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க மூலியம் மாடு வாங்குறது தானே.
தெரியாது. ஆ Okay okay. வியாபாரி உங்களை ஏமாத்திடலாம் மாட்டாங்களா?
அதெல்லாம் என் நம்பிக்கை தானே வாழ்க்கை.
நம்பிக்கை தான். அவங்க போய் நம்பிக்கையாக இப்போ ஒரு இடத்துல மாடு பார்க்கணும்னாலும் மாடு பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் பராமரி
ஆ இப்போ அவங்க போய் சொல்லுவாங்கண்ணா, அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, அது நமக்கு பிடிச்சா நம்ம எடுக்க போகிறோம், பிடிக்கலனா அடுத்த மாடு சொல்லுவாங்க, அப்போ கூட வந்துடுறது தானே.
ம் வந்துடுறது தான். இப்போ நீங்கள் எடுத்து கொடுத்துருவீங்க.
பாப்பாவுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த மாடு மாடு எடுத்து கொடுக்குறது தான்.
எடுத்து கொடுத்து நீங்கள் பாப்பா தான் ஃபுல் டைம் பார்த்துக்கிறாங்களா?
ஆமாண்ணா.
நீங்கள் வந்து மாடு வேறு ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒர்க் போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா, பீரோ பண்ணுற ஒர்க் போகிறோம் நம்ம. ஆ
ஓகே. உங்களுக்கு வீட்டில் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்களா? மாடு வளர்த்தா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்களா?
வீட்டிலாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்கண்ணா.
Okay okay. இப்போ நீங்கள் மாடு வந்து போய் பார்க்குறீங்க, ஒரு இடத்துல மாடு பிடிச்சிருச்சு, வாங்க முடியும் வந்து அவங்க மனவேதனை எப்படி இருக்கும்? ஒரு ஒரு இடத்துல இப்போ இப்போ நல்ல மாடாக இருக்கும், பார்த்தோன்னே பிடிச்சிக்கும், ஆனால் அந்த ரேட் ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? நம்மகிட்ட அவ்வளோ பணம் இருக்காது.
அது எப்படி பணம் இருக்காதுதாண்ணா, அந்த பணத்தை முடிஞ்சால் ரெடி பண்ண வேண்டியதாண்ணா.
ஆ ரெடி பண்ணி
அப்படி ரெடி பண்ண முடியலைன்னா அது மற்றவங்க வாங்கி தானே.
சரி நமக்கு இல்லை, நமக்கு இல்லை எடுத்து அது ரொம்ப
ஆ நமக்கு இல்லைன்னு எடுத்துக்க வேண்டியதாண்ணா. அப்போ நம்மகிட்ட இருக்கிற பொருளை நம்மகிட்ட பெருசுன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதாண்ணா.
ஆமாம். இப்போ நமக்குன்றது எங்கேயும் போகாது அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேப்பா.
மாடு வளர்த்துங்க, எல்லார் வீட்லேயுமே வளர்த்தி பாருங்க, ரொம்ப மாசாக இருக்கும். ஒரு இடத்துக்கு பிடிச்சி போய் நம்ம பேரை சொல்லி மாடு அவுக்கிறப்ப நம்மளுக்கு கெத்தாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே மாடு வளங்க. எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் நினச்சி வளர்த்துறேன். அதே மாதிரி நீங்களும் மாட்டை ஒரு குடும்பத்தில் ஒருத்தனா நினச்சி வளர்த்துங்க.
பாப்பா உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் ரோஹிணிண்ணா.
ரோகிணியா? உங்களுக்கு மாடு வளர்த்த பிடிக்குமா?
ஆ எனக்கு மாடு வளர்த்து பிடிக்குண்ணா.
ஆஹா. நீங்கள் ஸ்கூலுக்குலாம் போவீங்களா? அப்புறம் எப்படி மாடு வளர்த்துவீங்க?
நான் ஸ்கூல் போயிட்டு வருவேன்னா அக்கா மாடு பார்த்துப்பாங்க.
ஆ அக்கா மாடு பார்த்துக்குவாங்களா?
நான் ஸ்கூல் போயிட்டு வந்தாட்டி நானும் அக்கா கூட
நீ மாடு பார்த்துப்பீங்களா? நீங்களும் இருந்த இடத்துக்குலாம் போவீங்களா?
ஆ நான் போவேண்ணா.
ஓ, நீங்களும் எடுத்து பிடிச்சி விடு விடுவீங்களா? காலையை உள்ளே விடுவீங்களா?
ஆ விடுவேண்ணா.
பாருமா, சூப்பர்மா, வாழ்த்துக்கள். பாப்பா கரெக்டாக இந்த இடம் எங்கம்மா இருக்கு?
சேலம் மாவட்டம் ஸ்டீல் பிளான்ட் ரோடு, சித்தனூர்ண்ணா, காட்டு வளவு.
சித்தனூர் காட்டு வளவா? காட்டு வளவு. ஓகேம்மா. இப்போ உங்கள் அடங்காதவன் பையன் இருக்காலாமா, உங்கள் டீமுக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா?
M S K seven.
சூப்பர்ப்பா.